சிபிஎஸ்இ பள்ளிகளில் ஐந்து மற்றும் எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு ஆல் பாஸ் முறை ரத்து செய்யப்பட்டுள்ளது. முப்பது சதவீதத்திற்கும் குறைவான மதிப்பெண் பெறும் ஐந்து மற்றும் எட்டாம் வகுப்பு மாணவர்களை ஃபெயிலாக்கும் நடைமுறை அமலுக்கு வந்துள்ளதால் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் பாதிக்கப்படும் சூழல் உருவாகியுள்ளது.
ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள புதிய கல்விக் கொள்கையின்படி ஐந்து மற்றும் எட்டாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு ஆல் பாஸ் முறையை ரத்து செய்யும் வகையில் கட்டாய கல்வி சட்டத்தில் திருத்தம் செய்யப்பட்டது. ஆண்டு இறுதித் தேர்வில் முப்பது சதவீதத்துக்கும் குறைவான மதிப்பெண்களை பெறும் ஐந்து மற்றும் எட்டாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு தேர்வு நடத்தவும், அதிலும் தேர்ச்சி பெறாத மாணவர்களை அதே வகுப்பில் படிக்கச் செய்யவும் வகை செய்யும் இந்த திருத்தம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் அமலுக்கு வரும் என கடந்த ஆண்டு அறிவிக்கப்பட்டது. கேந்திரிய வித்யாலயா உள்ளிட்ட ஒன்றிய அரசின் பள்ளிகளில் மட்டுமே இது செயல்படுத்தப்படும் என கூறப்பட்ட நிலையில் தற்போது சிபிஎஸ்இ பள்ளிகளிலும் ஆல் பாஸ் ரத்து நடைமுறை அமல்படுத்தப்பட்டுள்ளது. இதற்காக ஐந்தாம் மற்றும் எட்டாம் வகுப்பு மாணவர்களின் பெற்றோரிடம் சிபிஎஸ்இ பள்ளிகள் ஒப்புதல் கடிதங்கள் பெறுவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. புதிய கல்விக் கொள்கையின் அடிப்படையிலான ஒன்றிய அரசின் நடவடிக்கை கல்வி உரிமைச் சட்டத்திற்கு எதிரானதாக அமைந்துள்ளதாகவும் மாணவர்களின் கல்வியை வெகுவாக பாதிக்கும் என்றும் கல்வியாளர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர்.
இப்போ ஸ்கூலுக்கு வர்றதே சில்ட்ரன் வந்து பெரிய ஒரு சேலஞ்சாக இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸ் வந்து நிறைய எனார்மஸ் ஸ்டேட்ஸ் இருக்குது. இப்போ தமிழ்நாடு சதர்ன் ஸ்டேட்ஸ் எல்லாமே நல்லா வளர்ந்துருச்சு. கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. நம்பர் ஆஃப் சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸுமே வந்து நமக்கு தான் அதிகமாக இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு புதுசாக வந்து நான் வந்து நீங்கள் தேர்ட் ஸ்டாண்டர்டில் ஃபெயில் ஆக்குவேன், ஃபிஃப்த் ஸ்டாண்டர்டில் நான் வந்து இது பண்ணுவேன், எயித் ஸ்டாண்டர்டில் பண்ணுவேன் அப்படின்னா குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்கு வர்றதே நிப்பாட்டிடுவாங்க. இல்லை அவங்க வந்து வேற போர்டு போயிடுவாங்க. நம்மளோட குழந்தைங்களுக்கு வந்து இந்த குழந்தைங்களுக்கு படிப்பே வரல அப்படிங்கிறத ஏர்லி ஸ்டேஜ்லேயே வந்து நம்ம கொண்டு வரோம்.
குழந்தை பருவத்திலேயே மாணவர்களை கல்வியை விட்டு வெளியேற்றும் வகையிலான இந்த நடவடிக்கையை ஒன்றிய அரசு உடனடியாக கைவிட வேண்டும் என்று கல்வியாளர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.